நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ற ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் பத்தி சொல்லுங்க.
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் ஃபேஸ் பண்ற கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறது தான். நான் எங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறேன்னு சொல்லி ஒரு 1 வீக் முன்னாடியாச்சும் அட்லீஸ்ட் நான் அனௌன்ஸ் பண்ணிடணும். அப்படி நான் அனௌன்ஸ் பண்ணிட்டாலே அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து ஆரம்பிச்சிடும். நம்ம கிட்ட யாருமே வந்து மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. எது கேட்டாலும் ம் செய் ம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன், 10 மணிக்கு கிளம்புறேன் அப்படின்னா நான் காலைல 6 மணிக்கோ 5:30 மணிக்கோ எழுந்திரிச்சு அடுத்த 3 நாளைக்கு தேவையான எல்லா ப்ரிப்பரேஷன் ஒர்க்கையும் நான் பண்ணிடணும். பண்ணிட்டு நான் வந்து கிளம்பி போறேன் அத்தை அப்படின்னு சொல்றோம் அத்தை கிட்ட. அத்தை நான் போயிட்டு வரேங்க அத்தை அப்படின்னு சொல்லும் போது சரி போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்கன்னா போயிட்டு சொன்ன டைம்க்கு வந்துரு அப்படின்னு அர்த்தம். ம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீ போறதே எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை அவங்க எதுவுமே சொல்லாம இருக்காங்கன்னா நீங்க போகவே கூடாது. பேக் எடுத்துட்டு போய் ரூம்ல வச்சுட்டு அந்த வீட்டு வேலையை நீங்க பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடணும்.
சரி விடுங்க, உங்க அம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்க ஜாலியா இருப்பீங்கல்ல?
நினப்பு தான். அம்மா வீட்டுக்கு போனாலும் நம்ம நினப்பெல்லாம் இங்கதான் இருக்கும். 3 நாள்ல திரும்பி வந்துடுறோம்னு சொன்னோம்ல, அந்த 3 நாள்ல நீங்க அட்லீஸ்ட் ஒரு டைமாச்சும் கால் பண்ணி பேசிடணும். அப்படி பேசல அவளை சத்தடி நீ. அதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பண்ணி இதோ 3 நாள்ல வந்துடுறேங்க அத்தை, அதோ 2 நாள் தாங்க அத்தை வந்துருவேங்க அத்தை, இதோ 1 நாள் தான் வந்துருவேங்க அத்தை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டே இருக்கணும். இன்னைக்கு கிளம்ப வேண்டிய நாள், நான் மதியத்துக்குள்ள வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டா மதியமே போயிடணும். சாயந்தரம்லாம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அவ்வளவுதான். அப்படியே சூழ்நிலை வந்து வேற மாதிரி மாறிடும். பனிப்போர் வர்றதுக்கெல்லாம் அதிக வாய்ப்பு இருக்கு. இதுல எக்ஸ்ட்ரா ஒரு நாள் 2 நாள் இருந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லி நம்ம பெர்மிஷன் கேட்கணும்னு நினைச்சு கால் பண்ணோம்னு வைங்களேன், அப்போ வரும் பாருங்க ஒரு கை கால் உதுரெல்லாம் அப்படியே எச்ச தொண்டைக்குள்ள முழுங்க முடியாம, அத்தை அத்தை எக்ஸ்ட்ரா ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு வந்துடுறேங்க அத்தை, வீட்டுல கொஞ்சம் அவங்களுக்கு முடியலைங்களா, இந்த மாதிரி ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கு அதுக்கு போயிட்டு அப்படியே வந்துடுறேங்க அத்தை, இந்த மாதிரிலாம் கேட்டு பெர்மிஷன் வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். இப்படி ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு திருப்பியும் நம்ம மாமியார் வீட்டுக்கு போறோம்னு வைங்களேன், அந்த வீட்டுல நம்ம திருப்பியும் பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட 1 வீக்ல இருந்து 2 வீக்ஸ் வரையும் ஆயிடும். அது வரைக்கும் நம்ம அந்த வீட்டுக்கு ஏதோ கெஸ்டா தான் போயிருக்கோம் போல, நம்மளை திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க போல, இவங்கெல்லாம் நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்காங்க, நம்ம தேவையில்லாம இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஃபீல் வந்து நமக்குள்ள நிறைய இருக்கும்.